தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐ எஸ் இயக்கத்திற்கு ஆதரவளிக்கும் நபர்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்ட அரபிக் கல்லூரி பேராசிரியர் சையது அப்துல் ரஹ்மான் உமரி, முன்னாள் மாணவர்கள் முகமது உசேன் பைசி, இர்ஷாத் மற்றும் ஜமீல் பாஷா ஆகியோரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. இவர்கள் தமிழகம் முழுவதும் ரகசிய கூட்டங்கள் நடத்தி ஐ எஸ் அமைப்பிற்கு ஆட்களை சேர்த்து நிதி திரட்டுதல், வெடிகுண்டு தயாரிப்பு தொடர்பாகவும் வகுப்புகளை எடுத்துள்ளனர். கோவை அரபிக் கல்லூரியில் ஐ எஸ் அமைப்பு ரகசிய கூட்டங்கள் நடந்தும் தமிழக நுண்ணறிவு பிரிவுக்கு தகவல் தெரியவில்லையா? அப்படி தெரிந்திருந்தால் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என தமிழக காவல்துறை விளக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழகம் மத அடிப்படைவாதிகளின் கூடாரமாகி வருகிறது என்று பாஜக கூறுவது இதன் மூலம் உறுதியாகிறது என்று குறிப்பிட்டுள்ள நாராயணன் திருப்பதி, ஐ எஸ் இயக்கத்திற்கு ஆதரவளிக்கும் நபர்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றும் இந்த நபர்களுக்கு ஆதரவளிக்கும் அரசியல் கட்சிகள் தடை செய்யப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.